இப்போ சென்னை வருகை
என்னை பொறுத்தவரையிலும் தெளிவாக ஒரு முடிவு செய்துதான் நான் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறேன்.
கட்சியில 2 வருஷமா விசுவாசமா இல்ல Sengottaiyan அவர்கள், இங்க இருந்தே எங்களுக்கு எதிரான நிலையில செயல்பட்டாரு அப்படின்னு.
அவருடைய கருத்து அப்படி இருக்கிறது. இல்லை என்றால் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. 2 ஆண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோடோ டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. 92வது ஆண்டுக்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் உருண்டோடி இருக்கிறது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நேற்று வந்து எடப்பாடி அவர்கள் உங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய கருத்து பொதுக்கூட்டத்தில் கூறப்பட்டிருக்கிற கருத்து,
சார், இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து டெல்லி தலைமை சொல்லி தான் இவர் வந்து தவெகல சேர்ந்திருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஒவ்வொருடைய கருத்துக்களும் பதில் சொல்ல இயலாது.
சரி, இப்போ சென்னை வருகை.
என்னை பொறுத்தவரையிலும் தெளிவாக ஒரு முடிவு செய்துதான் நான் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறேன். மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நான் இந்த இயக்கத்தை இணையவில்லை. ஆகவே டெல்லி சொல்லித்தான் சொல்வது என்பது சால பொருத்தமாக இருக்காது.
தூய்மை ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதிமுக ஆட்சியில தூய்மை ஆட்சி அமையலையா? ஏங்க நான் ஆட்சி சிஎம் இருக்கும்போது அவர் மினிஸ்டர் இருந்தாரேன்னு கேக்குறாரு.
தூய்மையான ஆட்சி என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆண்ட காலம் தூய்மையான ஆட்சியாக இருந்திருக்கிறது. ஒரு காலத்தில் நாங்கள் பின்பற்றினோம். ஆகவேதான் அன்றைய தினம் வெற்றி என்ற இலக்கை புரட்சித் தலைவர் இருக்கும் வரை 3 முறை அவரை யாராலும் வெல்ல இயலவில்லை. புரட்சித் தலைவர் அம்மா அவரும் 5 முறை முதலமைச்சராக இருந்தார்கள். இப்போது மக்களுடைய தீர்ப்பை பொறுத்தவரையிலும் 2021 என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அவருக்கு அது பதிலாக இருக்கும்.
நீங்க காலக்கெடு விதிச்சீங்க, அந்த குறிப்பிட்ட அந்த காலக்கெடு குறிப்பிட்டு அவர் வந்து சொல்றாரு, எனக்கு விதிக்கிறாரு காலக்கெடு அப்படின்னு.
இல்லை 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 காலக்கெடு இல்லை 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 அவருக்கு காலக்கெடுகள் விதிக்கவில்லை. நீ முதலில் பத்திரிகை என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த கேசட்டை போட்டு பார்த்தாலே தெரியும். 5 நாட்களுக்குள் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும். 1 மாதம் அல்லது 1.5 மாதம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பிறகு யாரை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஒரு கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் இங்கே வேண்டும், முதலே தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அன்றைக்கு கூட படம் கையிலே வைத்திருக்கிற போது சொன்னீர்கள், அவர் கூட அதை சொன்னார். நான் இங்கே விவசாய நிலத்துக்காக சென்றேன், அவர் படம் இல்லை, அம்மா படம் இல்லை, தலைவர் படம் இல்லை என்று சொன்னார் என்று குறிப்பிட்டார். இதே விவசாயிகள் நடத்திய ஒரு நிகழ்ச்சி அங்கே காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகளுக்கு சிறப்பு மண்டலமாக அறிவிக்கின்ற போது அன்றைக்கு விவசாயிகள் தலைவர் அம்மா படத்தையெல்லாம் வைத்துத்தான் நிகழ்ச்சி நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் எல்லோரும் சேர்ந்து நடத்திய நிகழ்ச்சி. ஆகவே இந்த கருத்துக்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், புரட்சி தலைவரால் புரட்சி தமிழ் அம்மானால் அடையாளம் காட்டவர் நாம் அனைவரும். ஆகவே அந்த கருத்தை அந்த இடத்திலே நான் சொன்னேன்.
சார், இந்த விஷயம் அவர் வந்து நேற்று குறிப்பிட்டு சொல்லும்போது கட்சியில 2 வருஷமா விசுவாசமா இல்ல Sengottaiyan அவர்கள், இங்க இருந்தே எங்களுக்கு எதிரான நிலையில செயல்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
அவருடைய கருத்து அப்படி இருக்கிறது. என்னை பொறுத்தவரை அது ஒன்று இல்லை.
Okay sir, thank you.
சரி, குறிப்பிட்டு நீங்க தொடர்ந்து இப்ப வந்து உங்களுடைய ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனோட பேசும் பொழுதும் இங்க இருந்தே தொடர்ந்து அவர் செயல்பட்டாரு, கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தாரு, அதனால கட்சியிலிருந்து நீக்க அப்புறம் நேற்று மேடையில பகிரங்கமா பேசுறாரு.
எங்க என்னுடைய அவர் பகிரங்கமாக பேசட்டும். நேற்று வந்த கூட்டங்களே உங்களுக்கு தெரியும். எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தார்கள், எந்தெந்த பகுதியிலிருந்து வந்தார்கள், எந்தெந்த பகுதியிலிருந்து இங்கே கூட்டம் வந்தது என்பது அங்கே இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்தில் வாழுகிற மக்களுக்கு தெரியும். பல்வேறு இடங்களிலே பேருந்துகள் வாகனங்கள் மூலமாகத்தான் இங்கே வரப்பட்டிருக்கிறது. நான் அங்கே சென்றபோது நீங்கள் பார்த்திருக்கக்கூடும், 2 இடங்களிலே வந்த கூட்டங்கள் எவ்வளோ என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே இதற்கெல்லாம் கருத்து சொல்வது என்பது இயலாத சூழ்நிலை. ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது. அதை அவர் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் பேசினேனே தவிர, இல்லை என்றால் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. 2 ஆண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. 5ஆம் தேதிக்கு பிறகுதான் அவரிடத்திலே தொடர்பு வைத்து பேசினேனே தவிர வேறொன்றும் இல்லை. வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை. அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது. ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்துல இணைந்த பிறகு நீங்க கோபிக்கு போனீங்க, ஈரோட்ல வரவேற்பு, கோயம்புத்தூர்ல வரவேற்பு, இந்த எழுச்சியை பயணம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
இந்த எழுச்சியை பொறுத்தவரையிலும் நான் கோவைக்கு செல்கிற போது விமானம் கோளாறு ஏற்பட்டு பெங்களூருக்கு சென்று 2.5 மணி நேரம் கழித்து வந்ததற்கு பிறகு கூட ஆர்வத்தோடு அங்கே கழகத் தோழர்கள், வெற்றி கழகத்துடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் ஆர்ப்பரித்து நின்றார்கள். அப்படி என்றால் 4 மணி நேரம் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு வேகமாக அந்த பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் அந்த தொண்டர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பல்வேறு திருமணங்களுக்கு செல்கிற போது எல்லோருமே என்னோடு படம் எடுத்துக் கொண்டார்கள். கேட்கின்ற போது கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அப்போது சொன்னார்கள், ஒரு மாற்றத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று குறிப்பிட்டார்.
Sir, இந்த வாக்காட்சி விவகாரத்துல உங்களை விமர்சனம் பண்றாங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
இதெல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து வழக்கு மன்றத்தில் இருக்கிறது. இன்னும் தொடர்ந்து வழக்கு மன்றத்திலே வழக்கு இருக்கிறது. அப்படி என்றால் ஒவ்வொருவரும் இருக்கின்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு தெரியும். ஆகவே ஒவ்வொரு கருத்தும் வேண்டுமென்றே எனக்கு என்னுடைய வேகமான செயல்பாடுகளை தடை செய்ய வேண்டும் நோக்கத்தோடு தான் செய்கிறார். அதில் எத்தனை ஆண்டுகள் கழித்து 72வது 92வது ஆண்டுக்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் உருண்டோடி இருக்கிறது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், திருநாவுக்கரசு நீங்களும் சார் மீட் பண்ணதை வந்து கூட்டணிக்காக நீங்க கூப்பிட்டதாவோ ஒரு இது பேசும் பொருள் ஆயிட்டு இருக்கு.
இல்லை, திருநாவுக்கரசு ஒரு திருமணத்துக்கு வந்தார். அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவரே அவரோட தொழிலெல்லாம் பல்வேறு தொழிலை நடத்தியவர்கள். ஆகிய அவருடைய திருமணத்தை கலந்து கொள்வோம். நானும் சென்றேன், அவரோடு பேசினேன். அரசியல் ரீதியாக அல்ல, நட்பின் ரீதியாக பேசினேன்.
Thank you, thank you sir.
sir, யார் புதியவர்கள் வர வாய்ப்பு இருக்கா சார் கட்சிக்கு? ஏதாச்சும் புதுவா பேச.
பொறுத்திருந்து பாருங்கள்.
Okay sir, வாழ்த்துக்கள்.